தப்பா நினைக்காத இந்த மாதிரி வார்த்தைகள் சொல்லி விடாதுங்க சார் வணக்கம் மோதல் சார் சார் மலையாள படங்கள் அப்படின்னாலே சின்ன பட்ஜெட்டு நல்ல கதை அப்படின்னு ஒரு ட்ரெண்ட் இருந்தது அதை ஃபஸ்ட்டு உடைச்சி பெரிய இது நூறு கோடி வந்தது உங்களோட புலிமுகன் தான் அந்த புலிமுருகன் நூறு கோடி வரும்போது உங்கள் மனநிலை எப்படி இருந்தது இந்த படத்தோட பட்ஜெட்டே அதோட ரெண்டு மடங்கு போல இது ஒரு ஆயிரம் கோடி இந்த புஷ்பா டூவை தாண்டி ஆயிரத்தி எண்ணூறு கோடியை தாண்டி வருமா எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இந்த கோடி கணக்கெல்லாம் நமக்கு தெரியாதான் வி கிரியேட்டட் அ குட் ஃபிலம் இல்லையா அந்த கோடிக்காகத்தான் படம் யூ நோ எப்படி தெரியும் இந்த படம் அவ்வளோ டுவெண்ட்டி செவன்த்துக்கு அப்புறம் படம் எல்லோரும் பார்த்து தானே சொல்ல முடியும் ஸோ அதுக்காக ஒரு பட்ஜெட்டு இந்த படம் இவ்வளோ கலெக்ட் பண்ணும் அந்த மாதிரி அல்ல திஸ் இஸ் ஒரு ஒரு செகண்ட் பார்ட் ஆஃப் லூசிஃபு ஸோ அது இவ்வளோ நல்லா எடுக்க முடியும் அது நம்ம எடுத்துருக்க இனி நீங்கள் தான் பார்த்துட்டு அது ப்ளஷ் பண்ணி தேங்க் யூ ஆயிரம் கோடி கிடைச்சா நல்லது உங்கள் நாக்கு பொண்ணாக இருக்கட்டும் சார் சார் இந்த கேள்வி டப்பிங் பெர்ஷன் வந்து ஆர்பி பாலா நல்லா பண்றாருன்னு நீங்க சொல்லிகிட்ருக்கீங்க ஓ அவருடைய டைரக்ஷன்னா நீங்கள் நேரடி படம் பண்றதுக்கு ஐடியா இருக்கா கேள்வி ஒவ்வொரு நாள் சார் எனக்கு புரியல ஆ ஆ அவர் கூப்பிட்ல நான் என்ன பண்ணேன்

and the second part is good to be even மோர் காம்பெட் மொரக்டர் அமௌண்ட் ஒரு வாட்ச் ஃபர்ஸ்ட் பார்ட்டு அண்டர்ஸ்ட் ஸ்டோரி யாரு குட் கொஸ்டின் ஆக்சுவலி ஆசோ அன்செட் இன் மல்டிபில் பிளாட்ஃபார்ம்ஸ் அக்கிராஸ் அப்ரமோஷன் கேம்பீன் இந்த படம் வந்து டிசைன் பண்ணியிருக்கிற விதமே வந்து ரைட்டர் முருளி கோபி அண்ட் ஐ வெரி பர்டிகர் இது ஒரு ஸ்டாண்டலோன் ஃபிலிமா கூட இது ஷட் எடுட்டு எக்ஸிஸ்ட் அதே வாலிட்டி இதோட இந்த ஃப்ரான்சைஸ் ஒரு தேர்ட் பார்ட்டும்

பட் ஹேவிங் செட் இதுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் பார்ட் பார்ட் ஒரு ஒரு செகண்ட் கூட ஸ்டோரி இஸ் மாதிரி தான் போய் முடிச்சிருக்கும் அந்த படம் செகண்ட் பார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஐ அ அ சான்ஸ் மேக்கர் செகண்ட் பார்ட் முடியும் போது தேர்ட் பார்ட் பார்த்தா தான் அந்த ஸ்டோரி ஃபுல் ஆகுங்கிற ஒரு ஒரு பாயிண்ட்ல தான் இந்த படம் முடிய போகுது என்னை பொறுத்த வரைக்கும் வாட் ஐம் ஹோப்பிங் ஃபார் இஸ் செகண்ட் பார்ட் பார்த்து பார்ட் பார்க்காத ஆளுங்க வந்து இந்த படம் பாத்துட்டு அந்த படம் பாக்கணுமே நினைச்சு என்னோட ஆசை ராஜேஷ் நான் எடுத்த படம் டூ ஹவர்ஸ் அண்ட் ஃபார்ட்டி நைன் மினிட்ஸ் நம்ம ஒரு இருக்கு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேங்க்ஸ் எல்லாம் அந்த த்ரீ ஹவர்ஸ் வரும் ஆக்சுவலி

ஆமா இப்ப நான் இது கேரளால இருந்து வர படங்கிறதுனால பேக் ட்ராப் இஸ் கேரளா பொலிட்டிக்ஸ் பட் அது அதுல சொல்லக்கூடிய கதை வந்து எந்த நாட்டுலயும் எந்த பொலிட்டிகல் சீனாரியிலயும் இனிமே பொலிட்டிக்ஸ் இல்லாம இன்னொரு சினாரியில கூட உங்களுக்கு அந்த கதை இமேஜின் பண்ணிருக்கலாம் சோ இட்ஸ் இஸ் தேட் வி குவைட் நியூட்ரல் இன் இட் எக்ஸிஸ்டன்ஸ் ஐ ஐவுட் லைக் துலீஃப் சாரீடா ராஜேஷ் எஸ் எஸ் ட்ரைலர் வளர் இஷ்டப்பட்டும் ஆல் தி பெஸ்ட் தேங்க் யூ சோதியம் ஆக்சுவலாக நீங்கள் வந்து ட்ரெய்லரில் வந்து ஒரு விஷயம் இது பண்ணியிருந்தீங்க அந்த ரஜினியோட பாலிடிக்ஸ் விஷயத்தை பத்தி அது நீங்க இன்டர்வியூலையும் சொல்லியிருந்தீங்க ஸோ நீங்கள் ரஜினி சார் ரஜினி சார் இல்லை அந்த நைன்டீன் நடந்த போயஸ் கடல் நடந்த ஒரு இன்சிடென்ட்டை நீங்கள் ஹைலைட் பண்ணியிருந்தீங்க இல்லையா ஸோ அதை வந்து நீங்கள் ரஜினி சார் மீட் பண்ணும்போது ரஜினி சார் பற்றி சொல்லியிருந்தாரா இல்லை சௌந்தரிய ஏதாவது சொல்லியிருந்தாங்களா இல்லை சார் கிட்ட சொல்லல ஐ மீன் ஐ டோன்ட் எனக்கு எனக்கு தெரியல அது உண்மையாக கூட எனக்கு தெரியல எங்கேயோ படிச்சது அப்படி அவர் அவரோட வண்டி ஏதோ பிளாக் பண்ணிடுச்சு ஸோ பயங்கரமாக கும்பல் வந்ததுங்கிற எங்கேயோ ஐ ஐ ரெடிட் சம்வேர் அண்ட் வென் பார்ட் ஒன் எனக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்தது ஐ தாட் அ நைஸ் கெட் ஆஸ் அது எங்களுக்கு வந்து அண்ட் கேரளா ஒன்லி ரெட் அபவுட் இட் அப்படி ஒரு லெஜெண்ட் ரஜினி சார் வந்து பார்க்க போனது வந்து ஐ ஐ ட் ஜஸ்ட் ஃபினிஷ் டேக்கிங் த ஃபைனல் அவுட் ஆஃப் மை ட்ரெய்லர் ராஜாகிருஷ்ணன் சர் ஸ்டுடியோ ஸோ அது எடுத்து முடிச்ச உடனே ஐ வாண்ட் டு ஷோ ஹிம் மை ட்ரெய்லர் ஏன்னா

மேபி நாட் பிக் ஸ்டார்ஸ் நிறைய பேர் இருக்காங்க சார் சார் இருக்கட்டும் அந்த அந்த மாதிரி மாதிரி யாராவது கூடயே தெரியல த்ரீ வந்து சொல்லி ரைட்டிங் யூ அன் ஐடியா ஒன்ஸ் ஒரு ஒரு பண்ணி வரும்போது அது ஒரு தமிழ் ஆக்டராக இருந்தால் கண்டிப்பாக டு வித் ஆல் தோஸ் சார் சார் நீங்கள் எவ்வளோ பெரிய ஸ்டார்ன்னு தெரியும் இல்லை எவ்வளவு நேஷனல் அவார்டு வாங்கி எங்கே தெரியும் ஆனால் நீங்கள் ஜெயிலர் படத்தில் கெஸ்ட் ஹோல் பண்ணிங்க கமல் சார் கூட என்ன போல் ஓல் பண்ணீங்க விஜய் கூட ஜில்லாவில் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க இந்த மாதிரி ஹீரோ மலையாளத்தில் அப்படி பண்ணுவாங்களா என்னன்னு தெரியாது எப்படி உங்களுக்கு இந்த மனசு வருது இந்த மாதிரி கேரக்டர் பண்ணு அன் ஆக்டர் சிம்பிள் திங் அதுக்கு கெஸ்ட் ஹோல் அதுவும் இல்லை அது திஸ் இஸ் லைக் பியூட்டிஃபுல் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் அவர் கல்ச்சர் அவர் லவ் யுவர் ஃப்ரெண்ட்ஷிப் அவர் எந்த படத்தில் ஆக்ட் பண்ணாலும் அம்மானு கேட்டால் கண்டிப்பாக ஆக்ட் பண்ணாம் இஃப் யூ ஹேவ் த டேட்ஸ் இனி டெஃபினெட்லி ஐ இல் ஒர்க் சின்ன ரோலுக்கு யாராவது கொடுத்தா கூட நான் ஒர்க் பண்ணும் ஐ கெட் த டைம் தேங்க்யூ மோன்லால் சார் ஆக்சுவலாக சமீப சமீப காலமாக பார்த்தீங்கன்னா மலையாள இண்டஸ்ட்ரி வந்து டவுனில் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க மலையாள சினிமா வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க அப்படின்லாம் தகவல் பரவிட்டுருக்கு

சார் இங்கே இப்போ சபரிமலைக்கு போயிட்டு மம்முட்டி சாருக்கு உடல் நலம் தேரணும் அப்படின்னு நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க ஸோ உங்களுடைய அந்த ஆழமான நட்பு பற்றி ஏதாவது சொல்லுங்களேன் சார் அதுக்கு இதுக்கு சொல்லணும் சபரிமலை போய் நான் அவருக்கு வேண்டிட்டு வீட்டு பூஜா அது தேவசம் அந்த தேவசம் போர்டில் யாராவது சம்படி லீக் டு த ப்ளஸ் அது எதுக்கு சொல்லணும் இட்ஸ் ஆல் வெரி பர்சனல் இல்லை உங்களுக்காக ஒரு ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு ஒரு ப்ரே பண்ணுறது வை ஷுட் யூ டெல் இல்லை நிறைய பேர் பரவும் ஓ ஐ இல் ப்ரே ஃபார் யூ என்ன அப்படியே வேற ஏதாவது பேசிகிட்டு இருக்கும் இஃப் ஐ ப்ரே ஃபார் யூன்னு சொன்னால் யூ மஸ்ட் ப்ரே இல்லையா ஸோ அது மாதிரி என்னோடய ஃப்ரெண்ட் அவர் என்னோட ஒரு பிரதர் ஸோ இட்ஸ் நத்திங் ராங் உங்களுக்காக நான் ப்ரே பண்ணலாம் சார் உங்களே பார்த்தாலே ஒரு சபரிமலை சாமி மாதிரி இருக்கு தேங்க்யூ சார் அதே கேள்வியோட கண்டினியூஸ் மம்முட்டி சார் நாங்கள் தமிழ்நாட்டிலும் மம்முட்டி சாரோட ஹெல்த் பற்றி நிறைய காண்ட்ரவர்சி நிறைய இதாகிட்டு இருக்கு நீங்க அவர் ஃப்ரெண்டா இருக்கீங்க உண்மையிலேயே அவர் எப்படி இருக்காரு உங்கள்கிட்ட பேசினாரா திஸ் இஸ் அவருக்கு என்ன ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் இருந்தது எல்லாருக்கும் இருக்கும் அது மாதிரி தான் Anupama from Deccan Chronicle. Hello, hi. Uh, congratulations and for the entire team. From Thank you. morning, the internet has been buzzing with the news, like uh, you know, the uh, advance booking for Embran is uh, 6.5 lakhs and it has crossed 10.8 crores, which is unheard and even for a Bollywood film. So, how do you feel about that? Well, I mean, like just before I came here, is when my producer called me and said, uh, we have just crossed. சிக்ஸ்டி க்ரோட்ஸ் அது வேர்ல்ட் வைடுலி கான்ஃபிடன் பட் திஸ் இஸ் வே பியாண்ட் அவர் ட்ரீம்ஸ் உண்மையாக சொல்ல போனோம்னா இது எதிர்பார்க்கல ஆக்சுவலி வெரி சக்ஸஸ்ஃபுல் ஃபில்மோட ஃபாலோ அப் அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும் any way, way beyond anything that we could have imagined, and i'm very, very humbled and thankful for it. and i hope on 27th, uh, we live up to all these expectations that you have placed upon us. Yeah. thank you. yes. thank you. thank you, sir. this is to, uh, i'm sorry, uh, to the gentleman over there, uh, to mr. abimanyu, because during the course of his speech, i think he was just yes. uh, to saying to who, that, to who, to mr. abimanyu. Yeah. Um, sir, you during the course of your speech said that uh, uh, Malayalam cinema, every two years with a low budget, they've been able to make an impact at the national level. You coming from Bollywood, would, is there other lessons that Bollywood is taking from Malayalam cinema and from the South in particular? Uh, they should and they must before <laughs> it's too late. <laughs> <laughs> thank you, sir. Yeah, thank, thank you so much.